தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன பகுதியில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மலையாள திரைப்படம் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு every one is a hero என்கிற ஒரு படம். இந்த படம் வந்து நீண்ட நாள் ஆயிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்திருக்கு. மே மாதம் ரிலீஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் பார்க்காம போயிட்டேனே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. ஏன்னா எப்பயுமே மலையாள படங்கள் தொடர்ச்சியாக நம்ம கவனிச்சுட்டே இருப்போம். அவங்களுடைய மேக்கிங், அவங்களுடைய ஸ்கிரிப்டிங், அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கு, மியூசிக்கு, ரொம்ப யதார்த்தமாக ஒரு கதையை கொண்டு போய் கொடுக்குறதா இருக்கட்டும், ஒவ்வொரு படமும் ஒரு நாவலை படிக்கிற மாதிரி, ஒரு சிறுகதையை படிக்கிற மாதிரி, ஒரு கவிதையோட உறவாடுற மாதிரி அவ்வளோ அழகாக தத்ரூபமாக யதார்த்தமாக இருக்கும். அவ்வளோ நல்ல படங்களை வந்து தொடர்ச்சியாக மலையாளத்தில் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நான் தாமதமாக பார்த்துட்டேங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்கிற படம் நமக்கு தெரியும், கேரளாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளம் வரப்ப பல பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க. எக்கச்சக்கமான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இங்கிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து தான் நிவாரண நிதியெல்லாம் கொடுக்கப்பட்டது. அந்த வெள்ளத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்கிற படம். அவ்வளவு சுவாரஸ்யமாக எடுத்திருக்கிறாங்க. பல்வேறு நடிகர்கள் வந்து அது உழைப்பை கொட்டியிருக்காங்க. அகில் பி தர்மஜன் வந்து கதை, Jude Antony Joseph ரொம்ப அழகாக இந்த படத்தை வந்து நேர்த்தியாக கொண்டு போயிருக்கிறாரு. டொவின் தாமஸ், நிறைய பேர், லால், பல பேர் வந்து இணைந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஊக்கமாக இருந்திருக்கிறாங்க. அவ்வளவு தத்ரூபமாக நடிச்சிருக்கிறாங்க. பெரிய அந்த மேக்கிங், ஃபிலிம் மேக்கிங் அவ்வளோ அழகாக இருக்குது. படம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்யறதுக்குள்ளேயும் அந்த வெள்ளத்துக்குள்ளேயும் நாமளும் உள்ளே போகிற மாதிரி சில நேரங்களில் நம்மள அறியாமல் கண் கலங்கிடுறோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சென்னையில் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதை பார்த்தோம். இந்த சூழலை வந்து காட்சிப்படுத்துகிறப்ப மதம் கடந்து, சாதி கடந்து, வர்க்க பேதம் கடந்து, ஒரு அதிகாரம் அப்படிங்கிற விஷயம் உடைந்து போய் யதார்த்தமாக வாழ்க்கைன்னா என்ன, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு எவ்வளவு தேவைப்படுவதாக இருக்கிறது அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த படம் வந்து பேசியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்கனவே வந்து வெள்ளம் வந்ததாக கேரளாவில் வந்து அந்த படத்திலே சில தரவுகளை படத்துக்குள்ளே போகிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுடைய வெள்ளத்தை பற்றி பேசுகிறப்ப மூணாறுடைய மலையவே வந்து இந்த வெள்ளம் வந்து பாதிச்சது, அங்கிருந்த ஒரு மலையே காணாமல் போகிற அளவுக்குலாம் வந்து வெள்ளம் வந்தது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்ப இது இதுல இருந்து தான் இந்த படத்தை வந்து தொடங்குறாங்க. ஜூலை டுவெண்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிற விஷயம். அந்த படத்துக்கு முன்னாடியே சில விஷயங்களை ஒரு டீ கடையில் உட்காந்து ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இப்போ ஒரு மழை வந்து புயல் வந்துட்டு இருக்கு.
ஏன் இங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிறதையும் அலசி ஆடுறாங்க. இந்த படத்தில் என்ன அப்படின்னா, நீங்கள் இயற்கைக்கு எந்த அளவுக்கு ஆபத்துகளை நாம் விளைவிக்கிறோமோ, நாம் வந்து தாக்கத்தை கொடுக்குறோமோ, அந்த அளவுக்கு திரும்பி இயற்கை வந்து நமக்கு ஒரு பெரிய சிக்கலை கொடுக்கும். அதை மனிதர்கள் வந்து எப்பயுமே கவனத்தில் வச்சுக்கிறதே இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலையும் இந்த படத்தின் வாயிலாக அப்படியே ஒரு ஒரு பூடகமாக பேசிக்கிட்டே போகிறாங்க. நிறைய விஷயம், இயற்கை, அதனுடைய பாதிப்பு, மனிதர்களுடைய செயல்பாடுகள், அதுவும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த படத்தில் என்னென்னா வெவ்வேறு கதாபாத்திரங்கள், பல்வேறு கதாபாத்திரங்கள். ஒரு இடத்துல அனூப் என்கிற ஒரு இளைஞன் சின்ன வயசுலேருந்து மிலிட்ரிக்கு போக ஆசைப்பட்டுட்டு அங்கே போயிட்டு என்னென்னா, அங்கே போய் இருக்கிற அந்த சூழல்லாம் பார்த்து ரெண்டு இராணுவ வீரர்கள் இறந்து போகிறத பார்த்து பயந்துக்கிட்டு மிலிட்ரியை விட்டு ஓடி வந்துடுறாப்புல. ஓடி வந்துட்டு அங்கே இருக்கிற அவங்க ஊரில் கிராமத்தில், அந்த கேரளாவில் இருக்கிற ஒரு கிராமத்தில் தெருவில் ஒரு பார்வை குறைபாடுடைய ஒருத்தருடைய கடையில் வந்து உதவியாளராக வேலை செய்கிறார். ஆனால் அவருக்கு வந்து துபாய் போகணும்னு ஒரு ஆசை. இப்படி ஒரு ஒரு கதாபாத்திரம். இன்னொரு கதாபாத்திரம் மாடலிங் செஞ்சுக்கிட்டு ஒரு மீனவ குடும்பத்தில் இருக்கிற ஒரு பையன். இன்னொரு கேரக்டர் என்ன அப்படின்னா, அபுதாபியில் இருந்துக்கிட்டு தன்னுடைய துணைவியாரை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு இளம் தம்பதி. அப்புறம் விவாகரத்து கேட்டு அவங்களுக்குள்ள பேசுகிற உரையாடல். அப்புறம் ஒரு பெண் வந்து இன்னொருத்தர் என்ன அப்படின்னா, அவங்க துணைவியார் வந்து கர்ப்பமாக இருப்பாங்க, அங்கே பார்க்க முடியாமல் வெளிநாடுகளிலிருந்து தவிக்கிற ஒரு விஷயம். மற்றொரு கதாபாத்திரம் என்ன, தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து ஒரு கதாபாத்திரமாக கலையரசன் நடிச்சிருக்கிறார். ஒரு லாரி டிரைவராக. அது வந்து முல்லைப்பெரியாறுல அவ்வளோ தண்ணி இருக்குது, அவ்வளோ பனி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எங்கள் பகுதிக்கு தண்ணி இல்லை என்னென்னா இதை வந்து கேரளாக்காரங்க கொடுக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற பேரில் மலையாளிகளை பார்த்தாவே வெறுப்பும் கோபமும் இருக்கிற ஒரு கதாபாத்திரம். அதனால் அந்த தண்ணி பிரச்சனைனாலேயே அவங்க அவளு அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க, அம்மா இல்லை, அப்புறம் அவங்க அம்மா, அந்த குடும்பத்தை காட்டக்கூடிய ஒரு சூழல்னு பல்வேறு கேரக்டரை. அதே மாதிரி லால் குடும்பம் வந்து ஒரு அற்புதமான மீனவ குடும்பத்தை காட்சிப்படுத்திருந்தாங்க. அதுக்குள்ள பல விஷயங்களை மீனவருடைய மேன்மையை பேசக்கூடிய ஒரு படமாகவும் இந்த படத்தை பார்க்குறோம். இப்படி பல்வேறு கதாபாத்திரங்களுடைய பின்னப்பட்ட, அப்புறம் ஒரு அரசு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஒரு அரசு தகவலை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நபர், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு சூழல், இப்படிங்கிற பல்வேறு கதாபாத்திரங்கள். அது ஒரு படம். இதில் என்ன அப்படின்னா, மையம்னு அப்படின்லாம் யாருமே கிடையாது, இவர் தான் கதாநாயகன் அப்படின்னு கிடையவே கிடையாது, எல்லாருமே கதாநாயகர்களாக. அதனால தான் every one is a hero அப்படின்னு அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு படத்துக்கு கீழே போட்டிருந்தது. இப்படி இருக்கக்கூடிய பல்வேறு கதைகளை பின்னி வரும்போது ஒரு வெள்ளம் வருது, மழை பெய்கிறது. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் எப்படி மாற்றி மாற்றி உதவி செய்கிறாங்க அப்படிங்கிறதா இந்த படம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர வெள்ளம், அரசாங்கத்தாலே ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கும். அப்போ மீனவர்கள் இறங்கி வந்து உதவி செய்யக்கூடிய பல பல்வேறு படகுகளை எடுத்துக்கிட்டு அவங்க பல இடங்களுக்கு போகிறாங்க. இப்போ அந்த காட்சிகள் வந்து வெவ்வேறு இடங்கள்ல மொட்டை மாடியில் நின்று குடும்பத்தோடு நின்றுட்டு இருக்கிறது. அப்புறம் வந்து ஒரு கர்ப்பிணி பெண் பாதிக்கப்பட்ட அந்த கேம்பில் முகாமில் இருக்கும்போது அவங்கள வந்து எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தையோட காப்பாற்றுறது, பல்வேறு காட்சிகள். அது ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு பையன் வந்து அவங்க அப்பா அம்மாவோட அந்த வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு தவிக்கிறதுலாம் பயங்கர வலியும் வேதனையுமா இருக்கிறது. அப்புறம் ஒரு இடத்துல என்னென்னா, ஒரு இளம் பெண்ணை காப்பாற்ற போகிறப்ப அந்த பெண் வந்து என்ன அப்படின்னா என்னுடைய சான்றிதழ் வேணும், சர்டிஃபிகேட் வேணும்னு கத்துவாங்க. உடனே காப்பாற்ற போன அந்த மீனவ இந்த மாடலிக்ஸ் ஆசிப் அலி நடிச்சிருப்பார். அவர் போய் அந்த சான்றிதழ் எடுத்துகிட்டு வரும்போது காலில் ஒரு பெரிய ஆணி குத்துறது, அதையும் பொறுத்துக்கிட்டு கொண்டு வர்றது. அது என்னென்னா இதில் ஒரு இடத்துல என்னென்னா அந்த மீனவ சமூகத்தை சேர்ந்த அந்த பையனாக இருக்கிற ஆசிப் அலி நடிச்சிருப்பார். அவங்க ஒருத்தரங்களை காதலிப்பாங்க. அந்த பெண் வீட்டில் வந்து போய் பேசுகிறப்ப அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்து மீனவ குடும்பம், உங்களுக்கு என்ன, நீங்கள் எப்பயுமே மூணு மாதம் கரையோர வீட்டில் இருப்பீங்க, நிரந்தரமாக உங்களுக்கு வீடு கிடையாது, அப்புறம் புயல் காற்றுனா கேம்பில் போய் தங்குவேன் தங்குவீங்க, என்னுடைய பொண்ணை வந்து இவ்வளோ வசதியான பொண்ணை அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்லாம் சொல்லி மறுக்கிற ஒரு ஆள். கடைசியில் இவரே வந்து வீடுகள்லாம் வெள்ளத்தால் பறி போன பின்னாடி இந்த மீனவ குடும்பம் தான் அவங்கள வந்து காப்பாற்றுவாங்க. இப்போ காப்பாற்றுகிற போது அவர் கையெடுத்து கும்பிடுவார். அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருப்பதாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த மனித மனத்தை திரும்பி லால் வந்து கையெடுத்து கும்பிடுவார். ஏன்னா எல்லா வாழ்க்கைங்கிறது, பணங்கிறது, வசதிங்கிறது இயற்கைக்கு எதிராக ஒன்றுமே கிடையாதுங்கிற ஒரு விஷயத்தை அடித்து நொறுக்குன ஒரு படமாக பார்க்குறோம். இதில் அரசுகளுடைய அதிகாரிகளுடைய தவறான அந்த ஈகோனால பாதிக்கப்படக்கூடிய விஷயம், மீடியாவுடைய ஊடகங்கள் வந்து இது எப்படி கையாளுறாங்க, அதை எப்படி வந்து டிஆர்பி ரேட்டுக்காக பயன்படுத்திக்கிறாங்க ஒரு ஒரு பார்வை, இப்படின்னு பல தரப்புகளை நோக்கி பண்ணுகிறப்போ இவர் வந்து அந்த ஆசிக்கு வந்து காப்பாற்ற போகிறப்ப, அந்த அனூப் வந்து காப்பாற்ற போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, போய் இங்க இருந்தா இன்னொரு பார்வை இந்திரன் நடிச்சிருப்பார், ரொம்ப பிரம்மாண்டமான நடிகர். அவர் வந்து தண்ணிக்குள்ளே வந்து விழுந்துருவார் தடுமாறி, பார்வை குறைபாடுல காப்பாற்ற போகிறப்ப. அப்போ இவர் போய் அனூப் வந்து காப்பாற்ற போகிறப்ப டொவினோ தாமஸ் நடிச்சிருப்பார். அவர் தோளில் ஏறி இங்கே அமுக்கணுன்னே காலு போய் மாட்டிக்கும், இவரை மேலே ஏற்றிடுவார். ஏன்னா அப்போ தான் அந்த மாற்றுத்திறனாளி குடும்பத்தை காப்பாற்றிட்டு வரும்போது இவரை காப்பாற்ற போய் கால் மாட்டிக்கிட்டு இறந்து போயிடுவார் அனூப். இதில் வந்து லால் இறந்து போயிடுவார் சுவர் இடிஞ்சு அந்த முகாமில். ஏன்னா அவர் தான் முதல்ல முன்னிலை எடுப்பார், இந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக நம்ம போட் அனுப்பலாம் அப்படின்னா ஒரு அருட்தந்தை வாயிலாக இதை செயல்படுத்துவாங்க. அப்போ அந்த நாடே வந்து கொண்டாடும், மீனவர்கள் வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு ஹீரோஸாக வந்து இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு முன்னிற்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்கும், சேவ் கேரளான்னு மெசேஜை போட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி அதில் வந்து இளைஞர்கள்லாம் வர வைப்பாங்க. எல்லா இளைஞர்களும் அதில் ஒரு வசனம் கூட அவர் சேர்த்திருப்பார். இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்புன்னு சுற்றுற இளைஞர்கள் ஆபத்துன்னு வர்றப்ப இங்கே வந்து நின்று முதல் உதவி செய்கிறாங்க, இவ்வளோ இறங்கி அரசுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு தகவலையும் சேர்த்து சொல்லக்கூடிய விஷயமாக பார்க்குறோம். இதில் யாருமே ஹீரோ கதாநாயகன் கதாநாயகன் கிடையாது. அப்புறம் ஒரு வெளிநாடுகளிலிருந்து வந்த ஒரு ரெண்டு தம்பதிகள் வந்து அவரை காரில் கூட்டிக்கிட்டு சுற்றுற ஒரு விஷயம். அவர் கடைசியில் எப்படி அந்த வெளிநாடுகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் எப்படி மனிதாபிமானமாக இருக்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் போகிறது, இப்படி பல விஷயங்கள் படத்தில் வந்து காட்டப்பட்டிருக்கு. நல்ல திரைப்படம், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நிச்சயமாக ஒருத்தங்களுக்கு நம்ம உதவி செஞ்சு நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அந்த சந்தோஷத்தில் ஒரு பெருமிதமும் ஒரு விதமான மகிழ்ச்சி இருக்கும் பாருங்க. அந்த மகிழ்ச்சியும் பெருமிதத்தை இந்த படத்துல பல காட்சிகளை நம்மளால பார்க்க முடியும். ஆதரவற்றவர்கள், அதுவும் க கடவுள் மீதான நம்பிக்கை எல்லாம் உடஞ்சி போய் மனிதாபிமானம் என்னங்கிறத. ஏன்னா அந்த லாரி டிரைவர் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒருத்தர் ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வருவார் கூட பயணத்தில். அப்போ அந்த லாரி டிரைவர் வந்து அவங்க பேசுகிற பேச்சில் அவங்க அம்மா அந்த வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு கதாபாத்திரம் வாயிலாக அந்த லாரி டிரைவர் மாறி அவங்க அம்மா கிட்டேயும் மகள்கிட்டையும் பாசமாக இருக்கிற அந்த காட்சியெலாம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். வாழ்க்கையில் இதை விட பெருசு என்ன இருக்குது அப்படின்னு. சில நேரம் நம்மள அறியாமல் அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட சில சூழல்லாம் பார்க்குறப்ப அப்படியே கண் கலங்கும். ஒரு இடத்துல அந்த அதிகாரி தகவல் கொடுக்குற கேரளா அதிகாரி வீடும் புதிதாக கட்டிய கிரகப்பிரவேசம் இருந்த வீடும் போயிடுச்சுன்னு சொல்கிறப்ப அவர் அணு அணுவாக ரசித்து பணம் சேமித்து அந்த கட்டின வீடு கூட வெள்ளத்தில் அடிச்சுட்டு போச்சுன்னு சொன்னோன்னா அவரால் அதை தாங்க முடியாது. அப்புறம் அந்த வீட்டில் இருந்த தன்னுடைய பிள்ளையும் அந்த தன்னுடைய துணைவியாரை என்னானாங்கிற பதட்டத்திலேயே பாதி வாழ்க்கை முடியும். கடைசியில் அவங்க ஒரு கேம்ப்ல இருந்து ஒரு மருத்துவமனையில் இருக்கிறதாக காட்டியிருப்பாங்க. இப்படி பல விஷயம். இதில் எல்லாரையும் காப்பாற்றி மீட்டெடுத்த அனுப்புக்கு வந்து அங்கே இருக்கிற நினைவு சின்னம். அப்புறம் இந்த வெள்ளத்தில் வந்து பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றினதுக்காக வந்து அந்த போட், அந்த படகை வந்து நினைவு சின்னமாக வச்சுருப்பாங்க. மேரி மாதான்னு அதில் வந்து போட்டிருக்கோம். இதெல்லாம் என்னென்னா அந்த படத்துடைய கடைசி வெள்ளம்லாம் வடிஞ்ச பின்னாடி கடைசியாக இருக்கிற காட்சியாக இருக்கும். அந்த அனுப்புக்கு ஒரு ஒரு பெண்ணை திருமணம் பேசி முடிச்சிருப்பாங்க. அந்த பெண் கடைசி பேருந்துலேருந்து ஒரு பள்ளி ஆசிரியையாக காட்டப்பட்டிருப்பாங்க. அவங்களும் இன்னொரு கேம்பில் உதவி செஞ்சவங்களா இருப்பாங்க. இதில் ஒரு இடத்துல கூட யாரும் யாருக்கும் விரோதமாகவோ மனிதாபிமானம் இல்லாதாகவோ காட்டப்படவே இல்லை. அவ்வளோ அழகாக எந்த வன்முறை இல்லாமல், எந்த சிக்கலும் இல்லாமல், எல்லா உணர்வுகளையும் கடந்து மனிதம்ங்கிறது எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத படத்தில் அவ்வளோ அழகாக வந்து இது காட்சிப்படுத்திருக்கிறாரு ஆண்டனி. எனக்கு ரொம்ப பிடிச்சதுலேயே அந்த மலை பற்றியான சப்தங்கள் இருக்குது பாருங்க, அது நம்ம கூடயே பயணிக்குது. அந்த வெள்ளத்தில் நாமளும் மிதந்து போகிற மாதிரி அனுபவிக்கிற மாதிரி இப்படியான பல காட்சிகள் இந்த படத்தில் தத்ரூபமாக காட்டப்பட்டது. அவ்வளோ அற்புதமான படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தான் நம்மளை வந்து எல்லாத்தையும் எல்லா வேறுபாடுகளையும் களைந்து மனிதம் என்கிற ஒரு முக்கியத்துவத்தை வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுப்பதாக நம்ம பார்க்குறோம். அந்த படம் முழுக்கவே நீங்கள் மலையோடையும் அந்த இயற்கையோடையும் அந்த மனிதர்களோட அந்த வாழ்வியலுடைய அதில் இருக்கக்கூடிய உரையாடல்களோட அதில் இருக்கிற காட்சிகளுடைய வலினா என்ன, வேதனைனா என்ன, ஒரு பொருளுடைய இழப்பு என்பது என்ன, இது எல்லாத்தையும் அந்த படம் வந்து அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்திருக்கு. நல்ல உரையாடல், அற்புதமான உரையாடல். இந்த உரையாடல் வழியாக மனிதர்களை நேசிக்க வைக்கிறதுக்கான ஒரு சூழலை வந்து இந்த படம் வந்து கட்டமைச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறேன். கண்டிப்பாக பாருங்கள். ஒரு மனிதன் சக மனிதனை நேசிப்பதற்கான, நேசித்து வாழ்வதற்கான அனைத்து கூறுகளையும் இந்த படம் வந்து காட்சிப்படுத்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம்.
நல்ல படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டனி ஜோசப்புடைய திரைப்படம். படம் பாருங்கள். இந்த மாதிரி படங்கள் நமக்குள்ள ஒரு பெரிய, இதே மாதிரி தமிழில் நல்ல படங்கள் உருவாகணும்னு நம்ம விரும்புகிறோம். நிறையா ஒரு சில படங்கள் ஏதோ வருது, ஆனால் இருந்தாலும் இப்படியான படங்கள் நம்மளை வந்து ஒரு மாதிரி உருக வைக்கக்கூடிய சூழலையும், ஏன்னா இலக்கியம் என்பது, கலை இலக்கியம் என்பது ஒரு மனிதன் சக மனிதனை நேசிக்க வைப்பதற்கான எல்லா கூறுகளையும் உள்ளடக்கி இருப்பதுதான் இந்த கலை இலக்கியம். அதனால தான் நம்ம கலை இலக்கியத்தை தேர்ந்தெடுத்து படிக்கிறோம், வாசிக்கிறோம். ஏன்னா அப்படியான ஒரு சூழலை வந்து மனசு வந்து எடுத்துக்கணுங்கிறதான் இந்த மாதிரியான திரைப்படங்கள் நமக்கு வந்து காட்சிப்படுத்திருக்கு. நல்ல மலையாள திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பாருங்கள், நல்ல உணர்வை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.